சுனாமினால வந்து நம்ம உயிர் இழப்புகள் அதிகமாக நம்ம இழந்தோம். ஆனா இந்த கஜா புயல் என்ன பண்ணிருச்சு, உயிர் இழப்பு இல்லை எங்கேயும் அவ்வளவா. ஆனா ஐம்பது ஆண்டு கால வாழ்க்கையே அவங்களுக்கு புரட்டி போட்டு போயிருச்சு. இதான் இன்னைக்கு நிலைமை. நாகை மாவட்டம்லாம் மிகப்பெரிய பாதிப்பு. இந்த வகை அறந்தாங்கியும் தஞ்சை தஞ்சையில இருக்கிற பேராவூரணி போன்ற இடங்கள்ல வாழையை நம்பி வாழ்ந்த மக்கள் அத்தனை பேருடைய வாழ்க்கை இன்னைக்கு கேள்விக்குறியா இருக்கு. பெத்த பிள்ளைய நம்பலனாலும் தென்னம்பிள்ளைய நம்பி வாழ்ந்த மக்கள் இன்னைக்கு அந்த தென்னம்பிள்ளையும் அவங்களுக்கு கை கொடுக்கலங்கிறப்ப இடிஞ்சு போயிருக்காங்க. அவங்க வேதனையில நான் வந்து ஒரு வார்த்தையில அது வந்து ஆறுதல் சொல்ல முடியாது அந்த அளவு. ஏன்னா ஒரு ஒரு மரம் இங்க வளர்றதுக்கு பத்து வருஷம் இருபது வருஷம் ஆகுது. அப்ப இந்த மறுபடியும் இதை எப்ப நம்ம வளர்த்த முடியும், அப்ப நம்மளுக்கு என்ன வாழ்வாதாரன்ற கேள்விக்குறி இருக்கு. வெறும் ஆயிரத்தி நூறு ரூபாய் ஒரு மரத்துக்கு அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. இது நிச்சயமாக போதாது. அதனாலதான் இப்ப நான் சொன்னேன், அறிவித்த ஆயிரம் கோடி நிதியில முதல் தவணையாக மக்களுக்கு சேர வேண்டிய தொகையை உடனடியாக தமிழக அரசு, எடப்பாடியினுடைய ஆட்சி, முதலமைச்சர் கவனத்துல கொண்டு உடனடியாக இன்றைக்கே அதற்கான பணியை செய்யணும். ஏன்னா இன்னைக்கு மத்திய அரசு கிட்ட பதினஞ்சாயிரம் கேட்டிருக்காரு, அது எப்ப வந்து சேரும்னு தெரியாது. இன்னைக்கு வீடு இழந்து, தண்ணி இல்லாம, கரண்ட் இல்லாம, சாலை வசதி இல்லாம, ஸ்கூல்களுக்கு பிள்ளைங்கள் போக முடியாம, சாப்பாடு இல்லாம ரொம்ப கஷ்டப்படுற நிலைமையை நேரா பார்க்க முடியுது. முதல்ல மக்களை நேரா வந்து பாருங்க. சும்மா எங்கேயோ இருந்துகிட்டு உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தா முடியாது. ஒவ்வொரு ஊருக்கு வந்து பாக்குறப்பதான் மக்கள் எவ்வளவு பாதிச்சிருக்காங்கன்றது தெளிவா தெரியும். அந்த வகையில் ஆளும் கட்சியும் ஆண்ட கட்சியும் வரணும் மக்களை சந்திக்க. முதல் கட்ட தவணையாக அந்த ஆயிரம் கோடியில நிதி உடனடியாக ஒதுக்கணும். இன்னைக்கு எங்க எங்களை மாதிரி கட்சிகள் பொதுமக்கள்லாம் இன்னைக்கு நிவாரண உதவிகள் எவ்வளவோ நம்ம எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்ப நாங்கெல்லாம் ஏன் வந்து மக்களை நேரடியாக சந்திக்கிறோம்? மக்களுடைய உணர்வுல நம்ம முதல்ல பங்கேற்கணும். ஒரு டிசாஸ்டர் வர்றப்போ வெறும் குறை மட்டும் நம்ம சொல்லக்கூடாது, மக்களோட மக்களும் வந்து அரசாங்கத்தோட சேர்ந்து பணியாற்றுங்கன்னு நான் இந்த நேரத்துல ஒரு வேண்டுதல் வைக்கிறேன். ஏன்னா அப்பதான் வந்து இப்ப மின் கம்பங்கள் மொத்தமா விழுந்திருக்குது. இப்ப திருவாரூர் நாகையெல்லாம் நீங்க வந்து பார்த்தா தெரியும், லட்சக்கணக்கான மின் கம்பங்கள் விழுந்திருக்கு, ஒயரே கிடையாது. அந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு டிசாஸ்டர் அழிவு இருக்கு. மக்களும் வந்து நம்ம குறை சொல்லக்கூடாது. அரசியல்ல வந்து எப்ப வந்து எதிர்கட்சியை நம்ம சொல்லணும்னு ஒண்ணு இருக்கு. இந்த நேரத்தில் இந்த மிகப்பெரிய ஒரு அழிவை தமிழகம் சந்திச்சிருக்கிறப்போ இதை அரசியலாக்காம எல்லாரும் ஒத்துழைச்சு இந்த மக்களை எப்படி இதுல இருந்து மீட்டு கொண்டு வரணும் அப்படின்னு நினைச்சு அதற்கான செயல்பாடுல இறங்குங்கன்னு நான் முதல் வேண்டுதல் வைக்கிறேன். அதே நேரத்தில் இன்னைக்கு ஆட்சியில இருக்கிறவங்க தான் இதுக்கு முதல் முடி எல்லாம் எடுக்கணும் கடமையை. அதனால முதலமைச்சர்ல இருந்து மந்திரிங்கள்ல இருந்து எல்லாம் நேரா வாங்க, மக்களை சந்திங்க. அந்த நான் சொன்ன முதல் கட்டம் பயணமா இன்னைக்கு அந்த நிவாரண தொகையை மக்களுக்கு தாங்க, அவங்களுக்கு வேண்டிய கரண்ட் வசதி, சாலை வசதி, அதே மாதிரி வீடு இழந்தவங்களுக்கான கட்டுறதுக்கு வீடுக்கு ப பணம், இதெல்லாம் கொடுக்கணும் இம்மீடியட்டா. அதனால தான் சொல்றேன், அந்த ஆயிரம் கோடியில முதல் தவணையாக அந்த காசு உடனடியாக சேர்க்கணும் மக்களுக்குன்னு கேட்டுக்கிறேன்.